இந்த நாள் இனிய நாளாகட்டும். நிறைய நேரத்தில் நாம் ஹெல்ப்புன்னு சொல்லி எதிர்பார்க்கும்போது அந்த ஹெல்ப் கிடைக்காது. எவ்வளோதான் நாம் கூப்பிட்டாலும் யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுமா? வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்கிறவன் தான் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டானாம். பாருங்க, நம்ம ஏழைக்கு நம்ம இறங்கலைன்னு சொன்னால், இன்னொரு ஏழை கூப்பிட்டு நம்ம பதில் கொடுக்கலன்னு சொன்னால், நாம் கூப்பிடும் பொழுதும் ஆண்டவர் பதில் கொடுக்க மாட்டார். நிறைய நேரங்களில் அதிகமாக அழுதும் புரண்டும் நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் கிடைக்கலன்னு சொன்னால் நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம யாருக்காவது ஹெல்ப் பண்ணியிருக்கோமான்னு சொல்லிட்டு. அதனால் ஒவ்வொரு நாளும் உதவி செய்வோம், தேவைகளுடைய தேவைகளை சந்திப்போம். அதுதான் கர்த்தருக்கு பிரியமான ஒரு காரியம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது அநேகர் உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. ஆகவே இந்த நாள் இனிய நாளாக ஒவ்வொரு நாளும் உதவி செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you.
New Beginning Ministries.